Hi, welcome back to my channel. இன்றைக்கி வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். வீட்லேயே எனக்கு ஃபேஷியல் பண்ணணும் அப்படின்னு யூஸ்ஃபுல்லான வீடியோ, யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டும் கூட நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்னன்னா, ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து லைட்டாக மேக்கப் போட்டுக்கிறேன். மேக்கப்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, எப்போதுமே நீங்கள் மேக்கப்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு. இன்றைக்கி ஒரு புது மாய்ஸ்சரைசர் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். எனக்கு பிடிக்கும். இப்போ அந்த மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணோமா, இது எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு இந்த கண்ணு எனக்கு முன்னாடி யூஸ் பண்ணேன். முன்னாடி யூஸ் பண்ணி ரொம்ப நாள் கழிச்சு திரும்ப என் கண்ணில் பட்டிருக்கு. அதனால இதை பார்த்தோன்னே இது நல்லா இருக்குமே, இவங்க கூட ஷேர் பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு ஐடியா தான். புதுசு, அதாவது இதுக்கு முன்னாடி பல யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் இது என் கண்ணில் படவே இல்லை. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு என் கண்ணில் பட்டிருக்கு. ஜோவிஸ் ஹெர்பல் அவக்காடோவா அவக்காடா, இந்த பழம் அவக்கடோவா intense moisturiser, oil free, rich hydration. ஆயிலியெல்லாம் இருக்காது, ஆயிலி ஃபேஸ் கூட யூஸ் பண்ணலாம். ஆல் டைப் ஆஃப் ஸ்கின் டோனுக்கு யூஸ் பண்ணலாம். ஹைட்ரா மாய்ஸ்சரைசர். இதோட ரேட் வந்து 325 ரூபா. இதை பார்த்த உடனே வந்து எனக்கு இவங்களுக்கு யூஸ் பண்ணி காமிச்சிடணும் அப்படின்னு எனக்கு ஒரு குஷியில் வந்து பார்த்தோன்னே சந்தோஷம். சரி, நம்மளுக்கு நம்மளோட எல்லா சிஸ்டருக்கும் வந்து யூஸ் பண்ணி காமிச்சிடணும் அப்படின்னு. இப்போ நம்ம யூஸ் பண்ணலாமா? எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, இந்த வீடியோக்கு அப்புறம் நம்ம ஃபேஷியல் பண்ண போகிறேன்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தேன் தானே, பார்த்தீங்களா? ஃபேஷியல் பண்ணி காமிக்க போகிறேன்னு. இதுக்கப்புறம் நான் ஃபேஷியல் தான் பண்ணி காமிக்க போகிறேன். மூஞ்சி எப்படி கழுவணும். ஆனால் வந்து உங்களுக்கு சும்மா ஃபுல்லாக ஓப்பன் பண்ணாமல் காமிச்சிங்கன்னா நான் ஏதோ புது ப்ராடக்டை வாங்கி காமிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் நான் யூஸ் பண்ணி காமிச்சா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நான் கொஞ்சமாக யூஸ் பண்ணுறேன். ஏன்னா இப்போ அடுத்து இந்த வீடியோ எடுத்து முடிச்சுட்டு நான் ஃபேஷியல் தான் பண்ண போகிறேன், ஃபேஸ் வாஷ் பண்ண போகிறேன். வேஸ்ட்டாக ஆக்க வேண்டாம். நல்ல ப்ராடக்ட்டு, காஸ்ட்லியான ப்ராடக்ட்டு. கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். வாவ், ரொம்ப ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். சில பேர் வந்து ஒரே மாய்ஸ்சரைசராக யூஸ் பண்ணுவாங்க தெரியுமா? நான் எப்படி தெரியுமா, காலையில் ஒரு மாய்ஸ்சரைசர், சாயந்தரம் ஒரு மாய்ஸ்சரைசர் அப்படி யூஸ் பண்ணுவேன். மாற்றி மாற்றி போட்டால் ஏதாவது ஆகிடுமா அப்படின்லாம் நினைப்பாங்க. எனக்கு அந்த பயம் கிடையாது. ஏன்னா எனக்கு நல்லா தெரியும், பெஸ்ட்டான ப்ராடக்ட் தானே நம்ம வச்சுருப்போம். அப்படின்னா இந்த மாய்ஸ்சரைசர் நம்ம ஸ்கின்ல போட்ட உடனே ஸ்கின் அப்சர்வ் பண்ணிடுவோம். நம்மளுக்கு ஹைட்ரா மாய்ஸ்சர், நம்ம ஸ்கின்னுக்கு வந்து நல்ல ஹைட்ரேஷன் கொடுக்கும், நல்ல நம்ம ஸ்கின்னை மாய்ஸ்சரைசிங்காக வச்சுக்குவோம். அப்புறம் வந்து மாய்ஸ்சரைசர் அப்படிங்கிறது ஸ்கின்னுக்கு ரொம்ப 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 முக்கியமானது. வேறு எப்படி இங்கே பாருங்கள், ஒரு இது கூட கிடையாது, ஆயில் ஃப்ரீ. எல்லா ஸ்கின் டைப்பும் யூஸ் பண்ணலாம். நல்ல ஸ்கின்னை மாய்ஸ்சரைசிங்காக வச்சுக்குவோம். சூப்பராக இருக்குது ஸ்மெல்லு. அப்புறம் வந்து நம்ம பவுடர்லாம் இன்றைக்கி நான் போடலை, நேராக வந்து ஐப்ரோ ஃபில்லருக்கு போயிடலாம்.
ஐப்ரோ ஃபில்லர் போட்டுட்டு மேக்கப் முடிச்சுட்டு நம்ம உங்களுக்கு ப்ராடக்ட்டை நான் காமிக்கிறேன். இந்த மாய்ஸ்சரைசர் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து வாட்ஸ்அப் நம்பர் தரேன். நம்மளோட சுவிஸ் பியூட்டி ஃபேவரட் சுவிஸ் பியூட்டியோட ஐப்ரோ ஃபில்லர், அதாவது மேலே ஐப்ரோ ஃபில்லர் இருக்கும், கீழே வந்து ஐலைனர் காஜல் ரெண்டும் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இருக்கும். இப்படியே ஃபர்ஸ்ட்லேருந்தே எடுத்துருக்கலாம். அதாவது எனக்கு நம்ம எப்போதுமே வீடியோ ஃபோட்டோ எடுக்கும்போது ஆப்போசிட்டில் லைட் இருக்கணும், அப்போ தான் நம்மளுக்கு நல்லா தெரியும். இது வந்து எனக்கு நேராக இருக்கிற லைட்டு தான் இவ்வளோ நேரம் எரிஞ்சிட்டுச்சு, இப்போ தான் ஆப்போசிட் லைட் ஆன் பண்ணியிருக்கு, நல்லா தெரியுது. ஃபேஸ் வாஷ் பண்ணக்கூடிய நேரத்தில் வந்து மாய்ஸ்சரைசர் எதுவுமே ப்ராடக்ட் யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா அது கொஞ்சம் நேரத்தில் ஃபேஸ் வாஷ் பண்ண போகிறோம், வேஸ்ட்டாக போயிடுமே அப்படிங்கிறதுனால உங்களுக்காக தான் யூஸ் பண்ணுறக்காண்டி தான், காமிக்கிறதுக்காண்டி தான் யூஸ் பண்ணி காமிச்சேன். அதான் மனசு வருத்தமாக இருக்குது, கொஞ்ச நேரத்தில் வாஷ் பண்ணணுமா அப்படின்னு. ஆனால் அந்த ஃபேஷியல் வீடியோவும் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், அதனால் பண்ணியே தான் ஆகணும். அப்புறம் வந்து லிப்பாம் போட்டுக்கலாம். இன்றைக்கி நம்ம லிப்ஸ்டிக் போடாமல் லிப்பாம் மட்டும் போட்டுக்கலாம். ஜோவிஸோட லிப்பாம். லிப்பாம் வந்து நம்மளுக்கு முக்கியமா அப்படின்னு கேட்டால் முக்கியம்தான். ஏன் சொல்கிறேன்னா நம்ம லிப்ஸை வந்து ட்ரை ஆக விடாமல் நல்லா ஹைட்ரேஷன் கொடுத்து மாய்ஸ்சரைசிங்காக வச்சுக்கும். அப்புறம் வந்து லிப்பாம் வந்து இந்த தூசு மாசு அது சன் அதுலேருந்து நம்மளை கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணும் நம்ம லிப்ஸை. அப்படி எதுவுமே போடலை அப்படின்னா நம்ம வெளியில் போகும்போது அந்த டஸ்ட்டு பொல்யூஷன் சன்டேன் எல்லாமே போய் உதற கருப்பாக்க தான் செய்யும். இன்னொன்று என்னென்னா, நான் இப்போ ப்ராடக்ட் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, சிஸ்டர் நான் லிப்ஸுக்கு என்னெல்லாமோ யூஸ் பண்ணி பார்த்துட்டேன், யூஸ் பண்ணும்போது வந்து நல்லா அந்த பிளாக் எல்லாம் ரிமூவ் ஆகி கலராக இருக்குது, ஆனால் கொஞ்ச நாளில் வந்து திரும்ப பிளாக் ஆகிடுது அதை விட்ட உடனே அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஒன்று வந்து நான் அவங்களுக்கும் சொல்லி அவங்களுக்கும் தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். என்னென்னா ஒரு ப்ராடக்ட் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா இருக்குது, விட்டோன்னே இது ஆகுது அப்படின்னா என்ன அர்த்தம்னா நம்ம அதுக்கப்புறம் ஸ்கின் கேர் மெயின்டைன் பண்ணணும். அதாவது எப்படி சொல்ல, ஒரு செடிக்கு வந்து நீங்கள் ஒரு நாள் தண்ணி ஊற்றிட்டு அது அது போதும், அது வளர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம விட முடியாது இல்லையா? டெய்லி தண்ணி ஊற்றினா தான் செடி வளரும். அதே மாதிரி நம்ம ஸ்கின் கேரு அந்த ஹேர் கேர்னால ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த மாதிரி எதுவும் ஆகாது. ப்ராடக்ட் விட்டோன்னே அதாச்சு இதாச்சு. அதுக்காக உங்களுக்கு அந்த ப்ராடக்ட்டை நான் கண்டினியூ பண்ண சொல்லலை. ஸ்கின் கேருங்கிறது ஒரு பேசிக் ஹேர் கேர் ஸ்கின் கேருங்கிறது அது எப்போதுமே நார்மலாக எல்லாரும் பண்ணக்கூடியது. இப்போ ஸ்பெஷலாக நீங்கள் வந்து ஒரு ஃபேர்னஸ்க்காக வந்து ஒரு யூஸ் பண்ணுறீங்க க்ரீமு, அது யூஸ் பண்ணி உங்களுக்கு கலர் கிடச்சிருச்சு. ஆனால் அதுக்கு எனக்கு கலர் கிடச்சிருச்சு, அதுக்கப்புறம் அதுவும் யூஸ் பண்ணாமல் ஸ்கின் கேரும் ஃபாலோ பண்ணாமல் நீங்கள் விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பாக பிளாக் ஆக தான் செய்யும். ஏன்னா நீங்கள் யூஸ் பண்ணி கலர் கிடச்சிருக்கு, அதுக்கப்புறம் நீங்கள் வெளியில் போகாமல் இருக்க போகிறது இல்லை, வெளியில் போவீங்க, தூசு மாசு பொல்யூஷன் அப்புறம் சன்டேன் எல்லாம் போய் திரும்ப பிளாக் ஆக்க தான் செய்யும். ஆனால் சில பேர் என்ன நினைப்பாங்க, அந்த க்ரீமை விட்டதுனால தான் நான் பிளாக் ஆகிட்டேன், யூஸ் பண்ணிட்டு இருந்த க்ரீமை விட்டதுனால அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் அது கிடையாது. அந்த சன்டேன் எல்லாருமே சரி, எவ்வளோ காஸ்ட்லியான ஃபேர்னஸ் க்ரீம் யூஸ் பண்ணாலும் சரி, திரும்ப நீங்கள் வெயிலுக்குள்ளே போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக சன்டன் ஆக தான் செய்யும், கருப்பாக தான் செய்வீங்க. ஸ்கின் கேர் ஃபாலோ பண்ணணும், கிளென்ஸ் டெய்லி பண்ணணும், ஸ்க்ரப் வந்து 2-3 டேஸ் 3 to 4 டேஸ்க்கு ஒன்ஸ் பண்ணணும். ஒரு பேக்கு வீக்லி ஒன்ஸ் ஏதாவது ஒரு பேக்கு காரே எதா எனி ஒன் சிம்பிளாக நம்மளால் என்ன முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி ரெகுலராக நம்ம சன்ஸ்க்ரீன், மாய்ஸ்சரைசர் இதெல்லாம் நம்ம ஸ்கின்னுக்கு என்னென்ன கம்பல்சரி தேவையோ அதையெல்லாம் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா அந்த மாதிரி எதுவுமே ஆகாது. லிப்ஸுக்கும் சேம் அதுதான். நீங்கள் கலர் லிப்ஸு சிகப்பானதும் அப்படியே விட்டுட்டீங்கன்னா திரும்ப நீங்கள் வெயிலில் போனோன்னே அப்படி ஆக தான் செய்யும். அதனால தான் சொல்கிறேன், ஸ்கின் கேருங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் இப்போ நம்மக்கிட்ட க்ரீம் வாங்குறீங்க, ஃபேர்னஸ் க்ரீமு, அது வாங்கி கலர் கிடச்சிருச்சு, அதுக்கப்புறம் இந்த க்ரீமை நீங்கள் விட்டுருங்க, நீங்கள் கண்டினியூ பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. நான் வந்து நீங்கள் ரெகுலராக அந்த க்ரீமை வந்து போடணும் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். க்ரீமை விட்டுருங்க கலர் கிடச்சோன்னே. ஆனால் அந்த கிடைச்ச கலரை தக்க வைக்கிறதுக்கு நீங்கள் ஸ்கின் கேர் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியே ஆகணும். அப்படி பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக திரும்ப டேர்ன் ஆக தான் செய்வீங்க. அப்புறம் வந்து உங்கள் க்ரீமை நான் விட்டுட்டேன் அதனால் டேர்ன் ஆகிட்டேன்லாம் சொல்லக்கூடாது. என்ன நிற்க மாட்டேங்குது. அதனால தான் ஸ்கின் கேர் ஹேர் கேருங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வேற என்ன, அப்புறம் வந்து இப்போது ரீசெண்டாக ஒரு 2-3 பேர் சொன்னது என்னென்னா, நம்மளுக்கு க்ரீம்ஸ்க்கு வந்து பாசிட்டிவ் ரிவ்யூஸ் நிறைய வந்திருக்கு. சொல்லவே முடியாத அளவுக்கு நிறைய. இது வரைக்கும் வாங்கின எல்லாருமே நல்லாயிருக்கு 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 சொன்னாங்க. இது வரைக்கும் ரிவ்யூஸை வந்து நான் இது பண்ணலை, ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கல. ஆனால் இப்போ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதுக்குன்னு தனியாக ஒரு ஃபோல்டர் இது பண்ணி என்னோட ஃபோனில் சேவ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா கண்டிப்பாக அது நம்மளுக்கு தேவை அப்படின்ட்டு நான் கண்டிப்பாக எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வீடியோவாவோ இல்லை அதை ஃபோட்டோவாகவே யூடியூப்பில் போஸ்ட் பண்ணலாமாமே அந்த மாதிரி போடுறேன். கண்டிப்பாக எல்லா ரிவ்யூஸும் எடுத்து. உங்கள் ஒரு ப்ராடக்ட் நீங்கள் புதுசாக யூஸ் பண்ணும்போது பிம்பிள்ஸ் உங்களுக்கு வருது அப்படின்னா அது ப்ராடக்ட்னால கிடையாது, உங்கள் பாடியில் ஓவர் ஹீட் இருக்கும். ஹீட் அதிகமாக இருக்க போய் நீங்கள் ஏதாவது க்ரீம் யூஸ் பண்ணும்போது அந்த சூடு கிளப்புன்னு சொல்லுவோம் தெரியுமா, அந்த மாதிரி உங்களோட பாடி ஹீட்டை வந்து அது வெளிக்கொண்டு வருது, வேற ஒன்றும் இல்லை. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா க்ரீமை விடக்கூடாது. க்ரீமை விடணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா உங்கள் உடம்புல இருக்க ஹீட்டை தான் நீங்கள் சரி பண்ணணும். ஹீட் இருக்குது அப்படின்னா எண்ணெய் தேய்ங்க, தலைக்கு தண்ணி நிறைய குடிங்க. அப்புறம் வந்து தொப்புளில் விளக்கெண்ணெய் வச்சு டெய்லியும் மசாஜ் பண்ணுங்கள் தூங்குற முன்னாடி. அது சீக்கிரம் ஹீட்டை வந்து ஈவன் ஆக்கிரும். ஹீட் இல்லாமல் பாடி ஹீட்டை சரி பண்ணிடும். அந்த மாதிரி ஹீட்டை குறைச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக 2 நாளாக பிம்பிள் சரியாயிரும். அதுக்கப்புறம் நல்லா கலர் கிடைக்கும் உங்களுக்கு. அவ்வளோதான். ஒரு ப்ராடக்டை டக்குன்னு குறை சொல்கிற முன்னாடி அந்த மாதிரி நம்ம எல்லாமே ஃபாலோ பண்ணணும். இன்னொன்று என்னென்னா, என்கிட்ட ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வாங்குறீங்க அப்படின்னா என்னோட தயவு செய்து எல்லா வீடியோவும் பார்த்துருங்க. அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்க எல்லாமே உங்களுக்கு புரியும். நான் ஒரு வீடியோவில் சொன்னதை இன்னொரு வீடியோவில் சொல்லாமல் இருந்திருப்பேன். அந்த மாதிரி நிறைய இருக்கு இல்லையா? ஒரு வீடியோ மட்டும் பார்த்துட்டு ப்ராடக்ட் வாங்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் தயவு செய்து எல்லா வீடியோவும் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நிறைய நிறைய டிப்ஸ் கிடைக்கும், எப்படி ஸ்கின் கேர் மெயின்டைன் பண்ணலாம், ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. நான் மேட்ருக்கு வந்துடுறேன். எதை பற்றி சொல்ல வந்தேன் அப்படின்னா, ஒரு நீங்கள் வீட்லேயே இப்போ வந்து நான் ஒரு ஃபங்க்ஷன் போகிறேன், எனக்கு வந்து எனக்கு இமிடியேட்டாக பிரைட் வேணும், எனக்கு கல்யாணம் வச்சுருக்கு, அந்த மாதிரினா நீங்கள் வீட்டிலேயே ஃபேஷியல் பண்ணுற மாதிரி ப்ராடக்ட்டை நான் சொல்கிறேன்.
இதுவும் வந்து நான் யூஸ் பண்ண ப்ராடக்ட் தான். எல்லாமே நான் யூஸ் பண்ண உங்களுக்கே தெரியும், யூஸ் பண்ண மட்டும் தான் நான் சொல்லுவேன். இது வந்து நான் யூஸ் பண்ணுறது வந்து பார்லரில் இருக்குது. யூஸ் பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் கூட மிச்சம் இருக்குது. இப்போ நான் வீட்டில் இருக்கேன். அரோமா மேஜிக்கோட டேன் ரிமூவிங் மில்க் பேக். இப்போ வெயிலில் போயிட்டு வந்து ரொம்ப கருப்பாயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி நம்மக்கிட்ட கிளென்ஸ் வாங்கியிருப்பீங்க. கிளென்சர் கம்பல்சரி முக்கியம். ஒரு கிளென்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபேஸில் கிளென்ஸ் ஓப்பல் கிளென்சிங் மில்க் வச்சு ஒரு 3 மினிட்ஸோ 5 மினிட்ஸோ 2 மினிட்ஸோ நம்மளுக்கு இருக்கிற டைம் பொறுத்து நல்லா மசாஜ் மாதிரி பண்ணி வாஷ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஸ்க்ரப்பு, எனி ஸ்க்ரப்பு வச்சு ஒரு 2 மினிட்ஸ் ஜென்டிலாக மசாஜ் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு இந்த அரோமா மேஜிக்கோட டேன் ரிமூவிங் மில்க் பேக் இருக்கு இல்லையா, அந்த பவுடர் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இது பவுடர் மாதிரி இருக்கும். இது புதுசு, இதை நான் ஓப்பன் பண்ண முடியாது. ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி கடையில் கிடக்கு. அதனால் அதுவே நான் முழுசாக முடியாமல் பேலன்ஸ் இருக்குது. அதனால இதையும் நான் ஓப்பன் பண்ண முடியாது. இது வேணால் இன்றைக்கி நான் வேறு ஃபேஷியல் பண்ண போகிறேன். அதனால் இதை வந்து இன்னொரு நாளைக்கு வேணால் நான் கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்து வேணால் பண்ணி காமிக்கிறேன். ஃபேஷியல் டெய்லி பண்ணக்கூடாது, வேண்டாம். இன்றைக்கி நான் ஃபேஷியல் பண்ணுறேன் அப்படின்னா அடுத்த வாரம் தான் இனிமேல் நான் ஃபேஷியல் பண்ணுவேன். இது இந்த பவுடரு, இந்த அரோமா மேஜிக்கோட பிரைட்னிங் லோஷன், இது வந்து செட்டாக வாங்கிக்கோங்க. இதை வந்து இந்த பவுட்ரு கொஞ்சம் எடுத்துகிட்டு இந்த லோஷன் மிக்ஸ் பண்ணி போட்டு ஒரு 20 நிமிஷம் அல்லது அரை மணி நேரம் இந்த மாதிரி நீங்கள் விட்டுறலாம். நம்ம விட்டுறலாம். குறைஞ்சபட்சம் 20 நிமிஷம், அதிகபட்சம் 40 நிமிஷம், நம்ம விருப்பம் தான். நம்ம டைமிங் எவ்வளோ இருக்கோ அதை பொறுத்து விட்டுட்டு வாஷ் பண்ணிக்கலாம். நல்ல டேன் உடனே ரிமூவ் பண்ணி கொடுக்கும். நல்ல ரிசல்ட் இருக்கும். நல்ல பிராண்டு தான். இதோட ரேட்டு வந்து, இந்த பவுடரோட ரேட்டு வந்து 165 ரூபா. ரொம்ப ரொம்ப கம்மி தான், 165 ரூபா. இந்த லோஷனோட ரேட் வந்து 190 ரூபா. 165, 190. இதோட செட்டாக எவ்வளோ? இது செட்டாக 355 ரூபா வரும். நீங்கள் ஆல்ரெடி கிளென்சிங் மில்க் வச்சுருந்தீங்க, ஸ்க்ரப் வச்சுருக்கீங்கன்னா இது மட்டும் வாங்கிக்கோங்க. இல்லைனா ஒரு கிளென்சிங் மில்க்கும் ஸ்க்ரப்பும் சேர்த்து வாங்கிக்கோங்க. வீக்லி ஒன்ஸ் பண்ணலாம், 15 நாளைக்கு இருக்க பண்ணலாம், நம்ம விருப்பம், நம்மளுக்கு எப்படி ரிசல்ட் வேணும் அப்படின்னு. வெயிலில் போயிட்டு வந்துட்டீங்க, ரொம்ப டேன் ஆகிட்டீங்கன்னா அன்றைக்கி கூட வந்து பண்ணிக்கோங்க. இது ஒரு நல்ல ப்ராடக்ட்டு, அதனால தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி சேம் இன்னொரு ப்ராடக்ட்டும் இதில் நான் சொல்லிடுறேன். கடற்பாசி ஃபேஸ் பேக் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாமையும் இருக்கும். ஒரே இதில் டைமில் ரிசல்ட் இருக்கும். இது வந்து இதுவுமே நல்லா இருக்கும், நான் குறை சொல்லலை. இதுவுமே சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்க போய் தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதுவுமே சூப்பராக ரிசல்ட் இருக்கும். கடற்பாசி ஃபேஸ் பேக்கு இதோட ரேட்டு வந்து 225 ரூபா. நான் பார்லரில் வச்சுருக்கேன். நாங்கள் வந்து பார்லர் ஓப்பன் பண்ணுற மொதல் நாள் நைட்டு கூட இந்த ஃபேஷியல் தான் எல்லோரும் நாங்கள் போட்டுட்டு இருந்தோம். மறுநாள் வெயில் அலைஞ்சு ரொம்ப டேன் ஆகி போய் இருந்தோமா, மறுநாள் பிரைட்டாக இருக்கணும்னு மொதல் நாள் நைட்டு, நாளைக்கு பார்லர் ஓப்பன்னா இன்றைக்கி மொதல் நாள் நைட்டு இந்த பேக் தான் எல்லோரும் போட்டிருந்தோம். பச்சை பச்சைன்னு இருக்கும். நான் கடையில் வச்சுருக்கிறது வந்து பெரிய பேக், அதாவது அது ஒரு 1500 2000 ரூபா வரும். எனக்கு எவ்வளோ பெரிய பேக்கெட் வச்சுருக்கேன். இது வந்து அந்த பாக்கெட்டை யாரும் வாங்க மாட்டாங்க. அது வந்து எல்லாருக்கும் பார்லர் வரவங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு, நான் யூஸ் பண்ணுறதுக்கு. அப்புறம் இது வந்து சேல்ஸ்க்கு இதுதான் செட் ஆகும். இதோட ரேட் வந்து சொன்னேன் இல்லையா, 225 ரூபா. இதுவுமே உடனே டேர்ன் ரிமூவ் பண்ணி கொடுக்கும் பிரைட்டாக. இப்போ நாளைக்கு ஃபங்க்ஷன் போகிறீங்கன்னா இன்றைக்கி கூட பண்ணிக்கலாம். இதுவும் சேம் டேன் ரிமூவல் சைஸ் தான். உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது வந்து சேர்த்து ரெண்டும் செட்டாக சேர்த்து 355 ரூபா. இது வந்து 225 ரூபா.
இதுவுமே சேம், நீங்கள் இதை மட்டும் போடக்கூடாது, கிளென்ஸ் பண்ணிக்கணும், ஸ்க்ரப் பண்ணிக்கணும், அதுக்கப்புறம் தான் இதை போடணும். கிளென்சிங் மில்க் வந்து நம்மக்கிட்ட இருக்குது ஆல்ரெடி. இந்த வீடியோவில் என்னால் காட்ட முடியல, வெளியே இருக்குது. கிளென்சிங் மில்க் பார்க்கணும் அப்படின்னா அதை பற்றி வீடியோ போட்டிருக்கேன், அதில் போய் பார்த்துக்கோங்க. அரை லிட்டர் 175 ரூபா, 1 லிட்டர் 275 ரூபா. முன்னாடி வீடியோவில் வந்து அரை லிட்டர் 170, 1 லிட்டர் 260 ரூபான்னு சொல்லியிருப்பேன். அது என்னென்னா அப்போ இருந்தது கிட்டத்தட்ட 2.5 வருஷமாக அந்த ரேட்டில் தான் இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக எம்ஆர்பி மாற்றிட்டாங்க. அரை லிட்டர் 175ஆகவும் 1 லிட்டர் 275ஆகவும் மாற்றிட்டாங்க. அரை லிட்டருக்கு 5 ரூபா கூட்டிட்டாங்க, 1 லிட்டருக்கு 15 ரூபா கூட்டிட்டாங்க. நானாலாம் எக்ஸ்ட்ரா கூட்டி நான் வாங்க மாட்டேன், அதில் போட்டிருக்கும், நீங்களே பார்த்துக்கோங்க. கூட்டினதுக்கு அப்புறமும் நான் நிறைய பேர்கிட்ட வந்து பழைய ரேட்டை சொல்லிட்டேனே அப்படிங்கிறதுனால புதுசையாக எம்ஆர்பி வந்ததையும் கூட்டின இதையுமே நான் வந்து நிறைய பேருக்கு அனுப்பியிருக்கேன். காசெல்லாம் கேட்கவே இல்லை. அது மட்டும் இல்லை, கொரியர் சார்ஜெல்லாம் ஏகப்பட்ட பேர்கிட்ட நான் வந்து இப்போ கணக்கெடுத்தால் அதுவே எனக்கு ஒரு அமௌண்ட் வரும் பார்த்துக்கோங்க. அவ்வளோ பேர்கிட்டையும் நான் கேட்கவே இல்லை, ஏன்னா அதுக்கு எனக்கு டைமும் இல்லை. என்னென்னா நான் கம்மியாக வாங்கியிருப்பேன், 70 ரூபா வாங்கியிருப்பேன்னா அவங்களுக்கு பாக்ஸ் வச்சு பேக் பண்ணும்போது 1 கிலோக்கு மேலே வந்திருக்கும். 100, 110, 120, 130, 140, 200, 250 வேறு ஸ்டேட்டுக்கு அப்படிலாம் வந்திருக்கு. ஆனால் நான் வந்து ஃபஸ்ட்டு தெரியாமல் 70 ரூபா அப்படின்னு வாங்கியிருப்பேன்னா அதுக்கப்புறம் வாங்கவே மாட்டேன். இப்போல்லாம் வந்து 1 கேஜிக்கு மேலேனா எனக்கே தெரியும், அப்புறம் வந்து 100 ரூபா வாங்குவேன். ஆனால் அங்கே போய் பார்த்தா ஒரு சிலருக்கு 110, 120 அப்படிலாம் வந்திருக்கும். வேறு ஸ்டேட்டுக்கு, வேறு ஸ்டேட்டுக்கு அதெல்லாம் வந்து கூட வருது. ஆனால் நான் திரும்ப போயிட்டு யாருக்கு கூட வந்திருக்குன்னு பார்த்து அவங்கக்கிட்ட போய் எனக்கு அனுப்பி விடுங்க அப்படின்னு கேட்கல. 1-2 பேர்கிட்ட வந்து ஞாபகம் அந்த அண்ணன் எனக்கு பார்சல் கம்மியாக போட்டேன் அப்படின்னா அந்த அண்ணன் சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து ஒரு சில பேர்கிட்ட கேட்டு வாங்குவேன். ஆனால் கேட்காம விட்டது அதிகம். 100ல் 1-2 பேர்கிட்ட கேட்டிருப்பேன் அதை முன்னாடி, கொஞ்ச நாள் முன்னாடி. இப்போல்லாம் கேட்கவே இல்லை. என்கிட்ட வாங்கின கஸ்டமருக்கே தெரியும், நிறைய பேர்கிட்ட நான் காசு கேட்கவே இல்லை, எனக்கு அதுக்கு டைமும் இல்லை. நிறைய பேருக்கு முன்னாடிலாம் பெங்களூருக்குலாம் வந்து 70 ரூபா கொரியர் சார்ஜ் கிடையாது, 100, 140 அப்படி தான் வாங்குறாங்க. ஆனால் நான் ஃபஸ்ட்டு தெரியாமல் எல்லாருக்கிட்டையுமே 70 ரூபா வாங்கிட்டேன். கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, அப்புறம் நார்த் இந்தியா இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் கம்மியாக வாங்கிட்டேன். ஆனால் ஒரு சிஸ்டருக்குலாம் நார்த் இந்தியா வந்து 250 ரூபா வந்துச்சு கொரியர் சார்ஜ். நான் வெறும் 70 ரூபா வாங்கியிருந்தேன். இப்போது நம்ம ஃபஸ்ட்லேயே அப்படி தான் வாங்கினேன். ஒரு சிஸ்டர் வந்து, சிஸ்டர் உங்களுக்கு இவ்வளோ வந்திருக்குன்னு சொன்னேன். அவனா 2-3 பேர் நல்லா ஜென்யூனாக போட்டு விட்டாங்க. சொன்ன அடுத்த செகண்டு நான் கொரியர் ஆஃபீஸை விட்டு நகலவே இல்லை, போட்டு விட்டாங்க. ஆனால் நிறைய பேர்கிட்ட சொல்லாமையும் விட்டுருக்கேன். சரி பரவாயில்ல, நம்மளுக்கு தெரியாமல் சொல்லிட்டாங்கனால சொல்லாமையும் விட்டுருக்கேன். உங்களுக்கு இன்றைக்கி நான் காமிச்ச ப்ராடக்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு தேவை அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் தரேன், வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் கொரியர் பண்ணுறேன். நாங்கள் ஒரு தமிழுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் என்ன தெரியுமா, இந்த வீடியோ நான் இப்போ அப்லோட் பண்ணிடுவேன். இப்போ வந்து இந்த கொரியன் கிளாஸ் ஃபேஷியல் இதை ப்ராடக்ட்டை காமிச்சு வீடியோ போட்டிருந்தேன் முந்தா நாள்னு நினைக்கிறேன். இன்றைக்கி அந்த ஃபேஷியல் பண்ண போகிறேன். இந்த வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு அந்த ஃபேஷியல் பண்ணுற வீடியோ எடுத்து லைவாக உங்கள்கிட்ட நான் ஃபேஷியல் பண்ணி காமிச்சு அந்த வீடியோ நான் நைட்டே எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிடுவேன். பாருங்கள். Thank you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.